கொடைக்கானல் செய்தி. மூளையார் பகுதியில் மானை வேட்டையாடிய ஆறு நபர்கள் கைது. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் வனப்பகுதிக்கு உட்பட்ட கீழ் மலைப்பகுதியான பண்ணைக்காடு அருகே உள்ள மூளை ஆறு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான விவசாயத் தோட்டத்தில் கடமானை பிடித்து கொன்று மூன்று பங்குகளாக பிரித்து டிராக்டர் மூலம் வேறு இடத்திற்கு எடுத்துச் சென்று உள்ளனர். வனத்துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் வனத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தியதில் மூளையார் பகுதியைச் சேர் சேர்ந்த செல்வகுமார் வயது இருபத்தெட்டு, ராஜேஷ் கண்ணன் வயது இருபத்தி நான்கு, அஜித் வயது இருபத்தொன்பது, சிவராமன் வயது இருபத்தேழு, ராமகிருஷ்ணன் வயது நாற்பத்தைந்து, பிரவீன் வயது இருபத்தி நான்கு ஆகிய ஆறு நபர்களை மானை கொன்று அதன் பாகங்களை தனித்தனியாக பிரித்து பங்கு போட்டு சமைத்துள்ளனர். இந்நிலையில் குற்ற செயலில் ஈடுபட்ட ஆறு குற்றவாளிகளை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கடமானின் மீதமுள்ள உடலை பறிமுதல் செய்து கால்நடை மருத்துவரின் ஆய்வுக்காக வைக்கப்பட்டுள்ளது.